சார் வணக்கம்.
வணக்கம்.
15 மாதங்களுக்கு பிறகு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் வழங்கியிருக்கு அமலாக்கத்துறை வழக்குல. என்ன சொல்ல விரும்புறீங்க?
வரவேற்கத்தக்கது. காலம் தாழ்த்தி கிடைத்தாலும் நீதி வென்றிருக்கிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 3 பேருக்கு இது போன்ற பாரதிய ஜனதா கட்சி பாசிச அரசால் பழிவாங்கப்பட்ட 3 பேர், ஒரு முதல்வர் உட்பட 3 பேருக்கு பிணை கொடுத்த போதே நமக்கு தெரியும் பெரும்பாலும் இது கிடைத்து விடுவதற்கான வாய்ப்பு என்று. அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதை போல Bail is the rule என்பது இப்பொழுது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருடைய உடல் நலத்தை பொறுத்தும் அவருக்கு இருந்த பிரச்சனைகளின் போதும் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நடந்து கொண்ட அல்லது அலட்சியப்படுத்திய ED மற்றும் சிபிஐ நிறுவனங்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருப்பது நல்ல ஒரு சூடு என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, நீதிமன்றம் நீதியை நிலைநிறுத்தி இருக்கிறது.
இது நீண்ட நெடிய சட்ட போராட்டம். இந்த ஆரம்பத்துல இருந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணதுல இருந்து இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட தொடங்கி மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் கேட்கப்பட்ட போது கூட நிராகரிக்கப்பட தொடங்கி இப்படி பல்வேறு கட்டங்களை கடந்து இப்ப ஜாமீன் கிடைச்சிருக்கு. இந்த அமலாக்கத்துறை வழக்குகள்ல இது ஒரு முக்கியமான தீர்ப்புன்னு பாக்குறீங்களா? ஏற்கனவே நீங்க சொன்னது போல அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், மணிஷ் சிசோடியா ஆகட்டும், இப்ப செந்தில் பாலாஜி வழக்காகட்டும், அமலாக்கத்துறை கைது செய்யற வழக்குல ஒரு முக்கியமான தீர்ப்பா இருக்கும்னு பாக்குறீங்க.
கண்டிப்பா இது ஒரு மைல்கல் தான். அதாவது அவர்கள் நினைத்ததை போலெல்லாம் சட்டத்தை வளைக்க முடியாது. பாசிச பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான அரசு தனது எதிரிகளை பழிவாங்குவதற்கு இது போன்று ED, சிபிஐ, ஐடி போன்ற நிறுவனங்களை தங்கள் விருப்பத்திற்கு பயன்படுத்த முடியாது என்பதை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உறுதி செய்திருக்கிறது.
அரசியல் வட்டாரங்கள் வந்து செந்தில் பாலாஜி பிணைக்காக தான் வந்து அமைச்சரவை மாற்றம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்ற செய்திகள் வந்து உலா வந்துட்டே இருக்கு. முதலமைச்சரும் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு தொடங்கி தற்பொழுது வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வசனங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது செந்தில் பாலாஜி வருகைக்கு பின்னாடி அமைச்சரவை மாற்றம் இருக்குமா இல்ல அவருக்கு இடம் இருக்குமா அப்படின்ற கேள்விகள் எழுந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அது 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 முழுக்க முழுக்க it is personal and specific prerogative of the chief minister. அது முதலமைச்சரினுடைய விருப்புரிமை. அதில் நாம் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. ஆனால் ஒரு கழக உடன் தொண்டனாக எனக்கு அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது.
ஓகே. அதே நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விதிக்கப்பட்டது போன்ற ஒரு கடுமையான நிபந்தனைகள் இல்லாம செந்தில் பாலாஜி வந்து மீண்டும் அமைச்சராவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும் நமக்கு தெரியுது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அது வரவேற்கத்தக்கது. அதாவது இதில் அவர் மீதான எந்த குற்றமும் இல்லை என்பது அவருக்கு தெரியும். ஏற்கனவே நீதிமன்றம் குற்றம் இல்லை என்று சொல்லிவிட்டது. ஆனால் இதை பழிவாங்குவதற்காக, அதிலும் குறிப்பாக கோயமுத்தூரிலே ஒருவர் நிற்கிறார் என்பதற்காகவே அவரை இவ்வளவு நாளும் பிடித்து வைத்திருந்தார்கள். யாரை பிடித்து வைத்தாலும் தமிழ்நாடு தன்னை வரவேற்காது என்று தெரிந்த பிறகு தன் கையை விரித்து விட்டார்கள். இப்பொழுது நீதிமன்றம் மிக சுதந்திரமாக நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.